இறந்தவருக்கு பணம் கொடுப்பது போல் கனவு வந்தால் என்ன பலன்? Welcome to கனவு பலன்கள் சேனல். நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது இறந்தவருக்கு உங்கள் குடும்பத்தில் யாராவதோ இல்லை உங்களுடைய முன்னோர்கள் இறந்தவங்க யாராவதுக்கு நீங்கள் வந்து பணம் கொடுக்குற மாதிரியான உங்களுக்கு கனவு வந்துச்சு அப்படின்னா, இந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சுன்னா முன்னோர்களோட ஆசீர்வாதம் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதும், அதே மாதிரி தொழில் வகையில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்கள் வாழ்க்கை வரைக்கும் ஏதாவது தடைகள் வந்துட்டே இருக்குது, தாமதம் வந்துக்கிட்டே இருக்குது, எந்த செயலை செஞ்சாலுமே என்னால் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தவே முடிய மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு வேதனையோடு இருக்கீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலங்களில் அதெல்லாம் மாறுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினச்சது நினச்சபடி வந்து நடக்கிறதுக்கான காலகட்டம் இது. அதை சரியான முறையில் பயன்படுத்திக்கிங்க அப்படிங்கிறது தான் இந்த கனவுக்கான அர்த்தம்.